அதாவது தவறுதலா இன்கம் டேக்ஸ்ல எக்ஸம்ஷன் டிடக்ஷன் இல்லாததை இருந்தது மாதிரி ப்ரூஃபே இல்லாம தவறுதலா, ஃபார் எக்ஸாம்பிள் எல்ஐசி எல்ஐசி கட்டின மாதிரியோ அல்லது பிபிஎஃப்ல போட்ட மாதிரியோ அல்லது ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் கட்டின மாதிரியோ தவறுதலா கணக்கு காமிச்சு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்காக எம்ப்ளாயி டிடக்ட் பண்ண டிடிஎஸை தவறுதலா கிளைம் பண்றாங்க. அது தவறான விஷயம். நாங்க கண்டுபிடிச்சாச்சுன்னா அதுக்கு வந்து taxes are there, additional interest is there, penalty is there and even prosecution there. இது தவிர்க்கிறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, incometax டிபார்ட்மெண்ட் வந்து ரீசெண்டா அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுக்கு வந்து டூ இயர்ஸ்ல இருந்து ஃபோர் இயர்ஸ் வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. நார்மல் டேக்ஸோடையும் கொஞ்சம் அதிகமாக தான் டேக்ஸ் கட்டணும். அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியாச்சுன்னா additional taxes, additional interest, additional penalty, even prosecution வந்து தவிர்க்கலாம். இன்னொன்று என்ன சொல்ல விரும்புறேன்னா, நாங்கள் டிபார்ட்மெண்ட்டாக கண்டுபிடிச்சி அதை ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பி இந்த ஃப்ராடுலண்ட் ரீஃபண்டோ ராங்ஃபுல் கிளைம் கொண்டு கண்டுபிடிச்சி ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பியாச்சுன்னா அசசிக்கு வந்து அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரைட்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அசசி அதாவது டேக்ஸ் பேயர் அப்படி தவறுதலாக ஏதாவது கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க தா தாமாகவே வந்து அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு அது பெட்ரு. இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, தவறுதலா தெரியாம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது இன்கம் நம்ம வந்து காமிக்க விடுபட்டு இருந்தா கூட நம்ம நம்ம வந்து அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அதை கிளைம். இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர்ல கிட்டத்தட்ட நாலாயிரம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். நாலாயிரம் ஒன் ஃபார்ட்டி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். ஃபோர் தௌசண்ட் கேசஸ். அதில் வந்து there wrongful claim of deductions and exemption. அதை வந்து இப்போ ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதில் சில பேர் போன தடவை அவுட்ரீச் ப்ரோக்ராம் வந்து கேட்டாங்க, இப்போ ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ண பிறகு எங்களுக்கு அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்ட்டு. அன்பார்ச்சுனேட்லி நாங்கள் சொன்னோம், ஒன்ஸ் ரீஅசஸ்மெண்ட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியாச்சுன்னா அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வழி இல்லை. அதனால they have to end up in pay huge taxes and interest and penalty can be even up to two hundred percentage two hundred percentage of tax evaded. So அதனால யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்மளுக்குள்ளே யாராவது வந்து தவறுதலாக ஏதாவது கிளைம் பண்ணியிருந்தாலோ, அதாவது இன்கம் ஏதாவது கா- காட்டாம விடுபட்டு இருந்தாலோ, தயவு செய்து இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபைலிங் அப்டேட் பயன்படுத்தி அப்ளிகபிள் டாக்ஸஸ் கொஞ்சம் நார்மல் ரேட்டோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கட்டிட்டீங்கன்னா நல்லது. Don't wait for the notice from department. ஏன்னா நாங்க நாங்க கண்டுபிடிச்சி நோட்டீஸ் அனுப்பியாச்சுன்னா நீங்க வந்து அப்டேட்டட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணக்கூடிய ரைட் நீங்க இழந்துருவீங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல வரேன்னா, இப்போ எங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல we have various income tax officers throughout our jurisdiction. அதுல வந்து ஆயக்கர் சேவா கேந்திரான்ட்டு ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. எல்லா ஜூரிஸ்டிக்ஷன் அசசிங் ஆஃபீஸர் இருக்கிற இடத்துலயும் ஆயக்கர் சேவா கேந்திரா ஃபெசிலிட்டி இருக்கு. அதுல வந்து மக்களுக்கு ஏதாவது அசிஸ்டன்ஸ் இருந்தாலோ ஏதாவது கிரிவன்ஸ் இருந்தாலோ நீங்க வந்து அங்குள்ள அதிகாரிகளை அணுகலாம், எங்க ஜூரிஸ்டிக்ஷனல் ஆஃபீஸ் அணுகலாம். எந்த டவுட் எந்த டவுட்டு கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் உங்களுடைய உடனுக்குடன் நாங்க தீர்த்து வைப்போம். நன்றி, வணக்கம்.